ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் இருபத்தி ஒன்பது. எதன் மூலம் விழிப்புணர்வு வந்தது? அலைந்து திரிவது முடிந்தது. ஞானத்தின் மூலம் எண்பத்தி நான்கு பிறவிகள் மற்றும் நிராகாரி தந்தையை அறிந்ததன் மூலம். எதை தவறுதலாக மனிதர்கள் எழுதிவிட்டார்கள்? கல்பத்தின் ஆயுளை. அமரலோகம் எவ்வாறு இருக்கும்? நீண்ட ஆயுள் உடையதாகவும் பரிசுத்தமாகவும் இருக்கும். சிவக்குழந்தைகள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்? இதை யார் புரிந்து கொள்ள முடியும்? ஒரு சில நேரங்களில் தியானத்தில் மாயா உள்ளே நுழைந்து தவறுதலாக பேச வைக்கும். ஆனால் புத்திசாலி குழந்தைகள் இதை புரிந்து கொள்ள முடியும். கர்மாதீத்த நிலை அடையும் போது எது பிடிக்காது, எது பிடிக்கும்? இந்த ஸ்தூல உலகம் பிடிக்காது, சூட்சும வதனம் மூல வதனம் பிடிக்கும். கலியுகத்திற்கும் சத்யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுகத்தில் கோயிலுக்கு சென்று ஏழைகள் யாசிக்கிறார்கள். சத்யுகத்தில் யாரும் ஆசிப்பது இல்லை. அவர்களைத்தான் பணக்காரர்கள் என்று கூற முடியும். தண்டனையில் இருந்து தப்பிக்க எட்டு மணி நேரம் கர்மயோகி, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேர பரமாத்மாவின் நினைவு. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சுட்சும வதனத்தில் ஆகார சரீரம் இருக்கும், சைகை மொழி இருக்கும், ஆத்மா சப்தத்தில் இருந்து விடுபட்டிருக்கும். அங்கு சூட்சும சப்தம் உருவாகும். நன்றி. ஓம் சாந்தி.